ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நீலாதுங்கஸ்தநகரி தடிசுப்தமுத்போக்ய கிருஷ்ணம் பாரார்த்தயம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரஸ் சித்மத்பயாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ருஜிநிகலிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதாஸ்தஸ்தைனமிதமிதம் பூய ஏவாஸ்து பூயக. அன்னவயற் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. அஞ்சு குடிக்கோர் சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாலை ஆண்டாளை பக்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. இன்னைக்கு மார்கழி கொண்டாட்டத்துல பாசுரம் நம்பர் பதினொன்று. கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செருச்செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றற வல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாம் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றுக் குறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். இந்த பாட்டுல மந்தை செல்வம், அதாவது பெரிய பசு கூட்டங்கள், அதை வச்சு செல்வம் படைத்தவளாயும் வீர உணர்வுகள் பொங்கி தவழும் பேரழகு தோற்றமும் நிறைந்த ஒருத்திய எழுப்புறாங்க. ஒரு குத்தமும் இல்லையே. பொற்கொடி, புனமையில், முற்றம் புகுந்து, சிற்றாதே, செல்ல பெண்டாட்டி என்பன போன்ற கிராமிய சொற்கள் ரொம்ப சரளமா வந்துள்ள பாடல் இது. இந்த தோழியோட வீட்டுல பசு கூட்டங்கள் மந்தை மந்தையா தொகுப்பு தொகுப்பா குவிஞ்சிருக்கான். அவை அனைத்தும் வற்றாமல் பால் சொரியும் கறவை கணங்களாகுமா. இங்குள்ள பசுக்கள் எல்லாம் இப்போதுதான் முதல் கன்றிந்த இளம் பசுக்களை போன்று ரொம்ப அழகா பொலிவோட இருக்குதாம். பரமபதத்துல பகவானோட பார்வை பெற்ற நித்திய சூரிகள் அந்த பார்வையினால எப்போதுமே இருபத்து அஞ்சு வயதுடைய இளவல் தோற்றத்தை பெற்றவங்களா இருப்பாங்க. அதுபோல கண்ணன் தொட்டதுனால் அவனோட ஸ்பர்ஷத்தினால இளமை குன்றாமல் இருக்குதான் இந்த பசுக்கள் எல்லாமே. தசரதன் கூட ராமபிரானை தொட்டுவிட்டு எனக்கு இளமை திரும்புகிறது அப்படின்னு சொன்னதை போன்று கண்ணபிரானின் சம்பந்தத்தினால இந்த பசுக்களும் குன்றாத, கொஞ்சம் கூட குறையாத இளமையோட இருக்குது. இப்படி மந்தை செல்வம் நிறைய பெற்றதுனால செல்வ செழிப்பில் திகழ்கிறாள் இந்த பெண்.
செல்வ செழிப்பு மட்டுமில்ல இவளுக்குள்ள பெருமை, இவ ரொம்ப வீரஞ்செறிந்த பெண்ணு. பெண்ணானாலும் ஆண்களும் போற்றும் வீர உணர்வு கொண்டவளாம். இந்த ஆயர்களுக்கு, அதாவது கோபாலர்களுக்கு பகைவர்கள் யாருமே இல்லை. இருந்தாலும் கண்ணனுக்கு ஏதாவது ஆபத்துன்னா போதும், அந்த ஆபத்தை உருவாக்குபவர்களும் இவர்களுக்கு பகைவர்கள். அப்பேற்பட்ட பகைவர்களை இவங்க எப்படி எதிர்ப்பாங்க அப்படின்னா, ராமன் இலங்கையில எதிரியோட பாசறைக்கு போய் தாக்கியதை போல எதிரி இங்கு வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்காம எதிரியோட பாசறைக்கே போய் அவங்களோட திறவழிய போர் செய்யும் பண்பும், அப்படி போர் புரியும் போது ஆயுதம் இல்லாதவனை தாக்கக்கூடாது அப்படிங்கிற யுத்த தர்ம நெறிமுறைகளை பின்பற்றி நிற்கும் கொஞ்சம் கூட குற்றம் இல்லாத வீரத்தன்மை கொண்ட ஆயர் குலத்துக்கே பெருமை சேர்க்கிற பொற்கொடி போன்ற பெண் தான் இந்த பெண். அதனால ஆயர்பாடியின் கோபாலர்கள் உன்னை பொற்கொடின்னு வர்ணிக்கிறாங்க. இந்த சொல்லு அழகிலை மட்டும் குறிக்கிறது கிடையாது, கோபாலர்களின் குலத்திற்கெல்லாம் மேன்மை பெற்றுத்தரும் குல கொடியாகவும் இந்த பெண்ணு இருக்கா அப்படிங்கிறது தான் இதுக்கு அர்த்தம். புத்துல இருக்கும் பாம்போட படம் போல அழகிய அல்குலை உடையவளே அப்படின்னு இந்த தோழிகள்லாம் வெளியேந்து சொல்றாங்க. தன்னோட நிலத்தை விட்டு வேறு எங்கும் போகாம அங்கு கிடைக்கும் இரையை உண்டு அந்த இடத்திலேயே வாழும் மயிலுக்கு தான் புன மயில் அப்படின்னு பேரு. அதே போல நிறைய செல்வம் பெற்று இந்த பெண்ணு எல்லா சுகத்தையும் தன்னோட இருப்பிடத்திலேயே பெற்றுக்கொண்டு பகவத் சுகமான கிருஷ்ணானுபவத்தை இங்கேயே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கும் பெண்ணு இவ இப்படி உறங்கிக்கிட்டு இருக்காளே, எங்க கூட வராம அப்படின்னு சொல்லி வெளியே இருந்து தோழிகள்லாம் எங்க கூட வா, எங்க கூட வா அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து செற்றா திரளடியச் சென்று சிறுச்செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றவள்குள் புனமையிலே போதராய். இப்படி கூப்பிட்ட உடனே உள்ள இருக்கிறவ எல்லாரும் வர வேண்டாமா, நான் மட்டும் வந்தா போதுமா அப்படின்னு கேக்குறா. அதுக்கு அவங்க சொல்றாங்க, நீதான் ஊரில் உள்ளவர் அனைவருக்கும் உறவுக்கார பெண்ணாயிற்றே, உன்னோட சுற்றம் முழுவதும் வந்து உன்னோட முற்றத்துல முகில் வண்ணனோட பேரை பாடுறதுக்கு உன்னை அழைச்சிட்டு இருக்கோம்மா, எல்லாரும் வந்துட்டாங்க, நீ தான் வரல அப்படின்னு சொல்லி அவங்க மறுபடியும் கூப்பிடுறாங்க. இப்போ இந்த பத்து பாசுரங்கள்ல இந்த பதினோராவது பாசுரத்துலதான் முகில் வண்ணன் அப்படின்னு கண்ணனை அழைக்கிறாங்க. அது ஏன்னா இந்த ஆயர்குல பெண்ணை மயில் போன்றவள் புனமயிலே அப்படின்னு சொன்னாங்க இல்லையா ஆண்டாள் தேவி, அதனால மயில் போன்ற சாயலை ஒத்த இவளை கூப்பிடும் போது மட்டும் கண்ணனை முகில்வண்ணன் அப்படின்னு கூப்பிடுறாங்க.
இப்போ உள்ள இருந்து எந்த சத்தமும் இல்லை, அப்படியே நிசப்தமா இருந்தது. வாய்ச்சொல் சொல்லாவிட்டாலும் இவள் எழுந்து வருவதற்கான அறிகுறிகள் கூட இல்லையே அப்படின்னு கொஞ்சம் யோசிக்கிறாங்க. கை வளையல்கள் குலுங்கும் ஓசையோ காதணிகள் உராயும் ஒலியோ இன்னும் கேட்கவே இல்லை. கொஞ்சம் கூட சிதறுதல், அதாவது சிற்றாதே பேசாதேன்னு சொல்லுவாங்க இல்லையா, கொஞ்சம் கூட அந்த சத்தமே இல்லாம இருக்கிற அந்த பெண்ணை மறுபடியும் அழகா செல்வ பெண்டாட்டி அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதாவது எல்லாருக்கும் செல்லமான பெண் பிள்ளாய் அப்படின்னு. செல்ல பெண்டாட்டி, நீ எதை கருதி கொண்டு இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாய் அப்படின்னு கேட்கிறாங்க. நீ அடியார்களோட கூட்டங்களோட வந்து கூடி ஆடுவதற்கு வராம இன்னும் என்னதான் நினைச்சு நீ தூங்கிட்டு இருக்க? பெண்ணே, அழகு பெண்ணே, வீர பெண்ணே, செல்ல பெண்ணே, நீ எழுந்து வா அப்படின்னு ரொம்ப அழகா கூப்பிடுறாங்க. சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்குறங்கும் பொருளேலோர் எம்பாவாய் அப்படின்னு கேட்குறாங்க. இதுதான் இந்த பாசுரத்தோட ரொம்ப அழகான விளக்கம். இப்போ இதோட ஆழமான பொருள் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பாகவதர்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் போதெல்லாம் அது இறைவன் மேல பக்தி உள்ளவங்க அப்படின்னு அர்த்தம். பாகவதர்களோட மேன்மை பெற்று விளங்கும் ஒரு பாகவதரிடம் எல்லா அடியார்களும் தன்னோட குழாங்களுடன் வந்து அவரோட மேன்மைகளை எடுத்து கூறி எம்மோட வந்து நீங்களும் எங்களோட மேன்மையை மேம்படுத்துங்க அப்படின்னு சொல்றது தான் இதோட உட்கருத்து. அதாவது இந்த பெண்ணு, இங்கே ஆயர் குலத்துல இருக்க அந்த பெண்ணு ரொம்ப பொற்கொடி போன்றவள், அதாவது இருக்கிறதுலே பொன் போன்றவள். அவரு அடியார்களுக்கெல்லாம் அடியார் மேன்மை பொருந்திய ஒரு பக்தி அப்படின்னு சொல்லுவாங்க அவ வச்சிருக்கிறது. அவளை கூப்பிட்டு நீ வந்து எங்களோட கூட்டத்தோட சேர்ந்து எங்களோட பக்தியை இன்னும் மேம்படுத்தி எல்லாரும் சேர்ந்து அந்த நாராயணனை புகழ்ந்து பாடி நாம பறை பெறலாம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறது. கற்றுக்கரவை கணங்கள் என்பது இங்க அடியார்களோட கூட்டத்தை தான் குறிக்குது, அதாவது அடியார்களோட குடும்பங்களையும் குறிக்குது. இதுதான் இதோட ஆழ்ந்த கருத்து. இப்போ இது ஸ்ரீமத் ராமானுஜரை குறித்து எப்படி இந்த பாசுரம் விளக்கப்படுதுன்னு பார்க்கலாம். ஸ்ரீமத் ராமானுஜரை பஞ்சாச்சாரியர் பதாச்சாரியர்னு வாங்க. அப்படின்னா இவருக்கு அஞ்சு ஆச்சாரியர்கள் இருந்தாங்க. இந்த ஆச்சாரியர்களிடம் பெற்ற அரும் பொருளை, அதாவது நிறைய கல்வி செல்வத்தை தான் பக்தி நெறிய வளர்க்கும் போது எல்லா இடத்துலையும் பரப்புனாரு. பல ஆச்சாரியர்களிடமிருந்து வேத வேதாந்தங்களை கறந்து அதோட ஆள் பொருளையும் மனதில் கொண்டு மற்ற மதத்தவர்கள் திரள்களை செற்று ஒழிக்கும் ஆச்சாரியராக ஸ்ரீமத் ராமானுஜர் விளங்கப் போகிறார் என்பதை மனதில் கொண்டுதான் ஆண்டாள் தேவி அப்பவே இந்த பாசுரத்துல இவ்வளோ அழகா சொற்றொடர அமைச்சிருக்காங்க போல அப்படின்னு விளக்கப்படுது.
தாம் கத்துக்கிட்ட எல்லா கல்வியையும், அதாவது ஐந்து ஆச்சாரியர்கள் மட்டுமில்ல, ஸ்ரீமத் ராமானுஜர் யார்கிட்டெல்லாம் பழகுறாரோ, யாரெல்லாம் அவருக்கு சிறந்த கல்வி முறையை சொல்லி கொடுக்குறாங்களோ அவர்கிட்ட இருந்து எல்லா கருத்தையும் எடுத்துக்கிட்டு கிரகிச்சுக்கிட்டு தாங்கிட்ட வாதாடுற மற்ற சமயவாதிகள் எல்லாத்தையும் அந்த கருத்துக்களை, அதாவது தான் கற்ற கருத்துக்களை வச்சு அவங்கள வென்று தன்னோட சமயத்தை மட்டும் இல்லாம தன்னோட கருத்துக்களையும் எல்லா இடத்துலையும் பரவி அவரு பெருமை சேர்த்தாரு அப்படின்னு சொல்லலாம். அந்த பக்திய, அந்த பெருமையை தான் ஆண்டாள் தேவி ஸ்ரீமத் ராமானுஜர் இனிமே வரப்போற காலத்துல கொண்டு வர போறாருன்னு தன்னோட பாசுரத்துல முன்பே அவங்க இதுல எழுதி வச்சிருக்காங்க. கற்று கறவை கணங்கள் அப்படின்னா நிறைய ஆச்சாரியர்கள் கிட்டேருந்து அவரு பல கறந்து கல்வி செல்வங்களை கறந்து செற்றார் திரளழிய சென்று பின், அதாவது நிறைய பக்தியை வந்து நம்பாதவங்க, ஆன்மீகத்தை நம்பாதவங்க கேட்குற கேள்விகள் எல்லாம் அவங்களோட திறமைகள் மங்குமாறு இவர் எதிர்வாதம் செய்து அவங்கள வென்று செருச்செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர், இவரை வந்து எந்த குற்றமும் இல்லாத ஒரு நல்ல பக்திமான் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் அழைக்கிறாங்க. பல ஆச்சாரியர்களிடம் பெற்ற அரும்பொருளை கொண்டு எதிர்வாதம் செய்ய வந்தோரை முறியடித்த எதிகட்கு ராஜனாகிய எதிராஜனை கற்றுக்கரவை என்ற சொல்லால் அவர் பெற்ற ஞானத்தை தெரிவித்து அவர் தம் செயல்களையும் புகழ்கிறார் இந்த ஆண்டாள் தேவி. எதிராஜர் அப்படின்னா சந்நியாசிகள், எத்தினா சந்நியாசி, சந்நியாசிகளுக்கெல்லாம் அரசர் அப்படின்னு அர்த்தம். ஸ்ரீமத் ராமானுஜரை எத்திராஜ முனின்னு தான் அழைப்பாங்க. இது ராமானுஜர் முனிவரை பத்தி இந்த பாசுரத்துல என்ன கருத்து சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறதோட விளக்கம். இந்த பாசுரம் இத்தோட முடியுது. மறுபடியும் நாளைக்கு பாசுரத்துல நாம சந்திக்கலாம். ஸ்ரீமத் ராமானுஜாய நமக. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமா, அவள் அசைந்து வரும் நடைக்கு இணையாகுமா, அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமா.
கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர், ஜோதி மணிமாடம் தோன்றும் ஊர், நீதியால் நல்ல பக்தர் வாழும் ஊர், நான்மறைகள் ஓதும் ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர் வேதக்கோனூர். பாதங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. திருவாடி பூரத்து செகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே, ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தாள் வாழியே, உயர் அரங்கற்கே கண்ணி யுகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடு வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே. ஓம் ஸ்ரீ சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.